போன கிழமை வந்தவன எப்படி இருக்கிறாவாம்? சிரிக்கிறீங்க, எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கு.
யாரோ இங்கே வந்த போறாங்க என்ன?
ஓ ஓ
யாரு உங்களோட தங்கச்சியோ யாரோ கொண்டு வந்தாங்களே, யாரு? தம்பி வந்ததா? எப்பயுமே நீங்கள் அழுது கொண்டு இருப்பீங்கன்னு சொன்னாங்க.
ஓமோ.
இப்போ நாங்கள் போன கிழமையிலேருந்து இப்போ அழுகிற இல்லை.
இல்லை.
கர்த்தர் பெரியவரா இல்லையா? நல்லா கையை தட்டி. In the name of Jesus. In the name of Jesus. 12 ஆண்டுகளாக உடைய சிந்தையை, எண்ணங்களை, உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துகிற பொல்லாதாவியே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உன் அதிகாரத்தை முறிக்கிறேன். இவள் மேலாக இருக்கிற உன் வல்லமையை முறிக்கிறேன். இவள் மேலாக நீர் வைத்திருக்கிற எல்லா கிரியைகளை அழிக்கிறேன், விடுவிக்கிற இயேசுவின் நாமத்திலே. இவருடைய சிந்தை தெளிவடைவதாக. சிந்தையை கட்டி வைத்திருக்கிற ஆவியே, நீ வெளியேறுகிறாய், நீ வெளியேறுகிறாய் இப்பொழுது இயேசுவின் நாமத்திலே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே எல்லா கட்டுகளையும் முறிக்கிறேன். அந்நிய ஆவிகளோடு பண்ணி இருக்கிற ஒவ்வொரு உடன்படிக்கையை நான் முறிக்கிறேன். விடுவிக்கிறேன், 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 விடுவிக்கிறேன். I set this daughter free now in the name of Jesus. In the name of Jesus. I break every curse in the name of Jesus. இயேசுவின் நாமத்தில். இதுக்கு தான் இயேசு சுவாமி வந்தார். நீங்க தொடர்ந்து இனி இங்க வாங்க. இயேசு இன்னும் பெரிய மகிமையான நன்மையான காரியங்களை செய்வார். நல்ல முகம் வடிவா சாந்தமா வந்துட்டு சிரிப்பு இருக்கு, சிரிப்பு போகுதே இல்லை, சந்தோஷமா இருக்கு. என்ன ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இயேசுவை நீ மறந்துடக்கூடாதா? எவ்வளோ காலம் உங்களுக்கு அந்த பிரச்சனை? தம்பி யார்? எங்க தம்பி? இப்போ கல்யாணம் முடிச்சு எவ்வளோ காலம்? 5 வருஷம். அப்போ 5 வருஷத்துல இருந்து தான் இந்த நிலம் அவைக்கு, அப்படி தானே? இப்போ எப்படி இருக்கிறா? நல்லா இருக்கிறா? நல்லா கையை தட்டி தம்பி சாட்சி. கர்த்தர் ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து வாங்க, என்ன கர்த்தர் ஆசீர்வதிப்பார். சரி.